திருச்சிற்றம்பலம். சிவனைய செல்வர்களே, நம்முடைய கருத்தை அறிந்து அதை முடிக்கின்ற பெருமானாக விளங்குபவர் ஆலவாய் சொக்கநாதர். ஆம், அங்கயற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாய் சொக்கலிங்க பெருமானின் உடைய திருவருளை எண்ணி எண்ணி நாள்தோறும் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருநாவுக்கரசருடைய தலயாத்திரையில் அவர் வழிபட்ட 130வது திருத்தலம் திரு ஆலவாய். ஆலவாய் என்பது சக்தி பீடங்களிலே மிக உயர்ந்த தலமாக விளங்குவது. சிவாலயங்களிலே எல்லா சிவலிங்கங்களுக்கும் மூத்த சிவலிங்கமாக விளங்குவதை நாவுக்கரசர் முளைத்தானை எல்லாருக்கும் முன்னே தோன்றி என்று அற்புதமாக படம் பிடித்து காட்டுவார். அது மட்டுமல்லாது துவாதசாந்த தலமாக விளங்கும் ஆலவாய் சொக்கநாத பெருமானை நாள்தோறும் வழிபாடு செய்பவர்களுடைய கருத்தறிந்து முடிக்கின்ற பெருமான் நம்முடைய சொக்கலிங்க பெருமான். எளிய அடியார்களுக்காக 64 திருவிளையாடல்களை அவரவர்களுக்கு உரிய வண்ணம் காட்சியளித்து அவரவர்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்த பெருமான் சொக்கநாதர். இங்கே ஞானசம்பந்தர் வருகை தந்து அனல்வாதம் புனல்வாதம் செய்து சைவ சமயத்தை ஸ்தாபிதம் செய்கின்றார். அதே போல நாவுக்கரசரும் இங்கே வருகை தந்து திருத்தாண்டகத்தை அற்புதமாக படிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். முளைத்தானை எல்லார்க்கும் முன்னே தோன்றி முதிரும் சடை முடிமேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானை வல்ல சூரர் புறங்கள் மூன்றும் வரை சிலையவா சுகிம நானா கோத்து துளைத்தானை சுடு சரத்தாள் துவள நீர தூமுத்தவள் முறுவல் உமையோடாடி திளைத்தானை கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே, சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே.
வானமிது எல்லாம் உடையான் தன்னை வரியரவ கச்சானை வன்பெய் சூழ கானமதில் நடமாட வல்லான் தன்னை கடைக்கண்ணால் மங்கை உமை நோக்காயன் மேல் ஊனமது எல்லாம் ஒழித்தான் தன்னை உணர்வாகி அடியேனது உள்ளே நின்ற தேனமுதை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கட்சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே. தூர்த்தனை தோள் முடிபத்திரு தான் தன்னை தொன்னரம்பின் இன்னிசை கேட்டு அருள் செய்தானே. பார்த்தனை பணி கண்டு பரிந்தான் தன்னை பரிந்தவர்க்கு பாசுபதம் ஈந்தான் தன்னை ஆத்தனை அடியேனு கண்பன் தன்னை அளவில்லா பல்லூழி கண்டு நின்ற தீர்த்தனை தென்கூடல் திரு ஆலவாய் தீர்த்தனை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே. சிவனடியே சிந்திக்க பெற்றேனானே. திருச்சிற்றம்பலம்.